பெண்கள் சுயமாக நின்று சாதனை புரிந்து பெரிய தொழிலதிபர்களாக வளர, பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த அவர்களுக்கு சம அதிகாரம் அளித்தால் மட்டுமே முடியும் என்று உழைக்கும் மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி நந்தினி ஆசாத் தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூரில் இயங்கி வரும் பெண்களுக்கான இந்திய கூட்டுறவு அமைப்பின் சார்பில் உழைக்கும் மகளிர் சங்கத்தில் சர்வதேச மகளிர் தின கொண்டாட்டம் அதன் தலைவி திருமதி நந்தினி ஆசாத் தலைமையில் நடைபெற்றது. இதில் உழைக்கும் மகளிர் சங்கத்தைச் சேர்ந்த பெண் தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டனர். சர்வதேச மகளிர் தினத்தினை கொண்டாடும் விதத்தில் உழைக்கும் மகளிர் சங்கத்தின் நிறுவனரும் சமூக ஆர்வலரும் பெண்கள் முன்னேற்றத்திற்கு பெரிதும் பாடுபட்ட பத்மஸ்ரீ விருது பெற்றவருமான ஜெயா அருணாச்சலம் அவர்களின் தொண்டினை போற்றும் வகையில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட தென்னிந்தியாவைச் சேர்ந்த சிறந்த ஏழை பெண் தொழில் முனைவோர்களுக்கு விருது வழங்கி ஊக்குவிக்கும் வகையில் பெண் தொழில் முனைவோர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பேசிய திருமதி நந்தினி ஆசாத், சர்வதேச பெண்கள் தினத்தினை கொண்டாடும் அனைத்து உழைக்கும் மகளிருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள் என்று கூறிய அவர், பெண்கள் சுயமாக நின்று சாதனை புரிந்து பெரிய தொழிலதிபர்களாக வளர, பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த அவர்களுக்கு சம அதிகாரம் அளித்தால் மட்டுமே முடியும் என்று உழைக்கும் மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி நந்தினி ஆசாத் தெரிவித்தார். இந்த பெண்கள் தின நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் உழைக்கும் மகளிர் சங்கத்தைச் சேர்ந்த ஏராளமான பெண்மணிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஸோ அதனால அது இன்ஃபார்மல் செக்டர்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அது வந்து ரெகுலேஷன் கிடையாது, லா கிடையாது, ஒன்றும் கிடையாது. முனிசிபாலிட்டி வந்து தூக்கிட்டு போயிடும், போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிடும். அந்த செக்டர்ல வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, ரோடு இல்லை, தண்ணி இல்லை, சைக்ளான் வந்துதான் நிவாரணம் இல்லை, போய் கேட்டுட்டியா, அதுதான் நாங்க பார்ப்போம். அதனால இது பூரா சாஃப்ட்வேர்ல பண்ணது, எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. கடைசியில வந்து எங்களை கேட்பாங்க. அதனால.